உலகின் மிகப்பெரிய மரத்தில் செதுக்கப்பட்ட குரான் வசனங்கள். உலகில் பல மாபெரும் குரான்கள் உள்ளன. ஆனால் அதன் ஒரே மாபெரும் மரத்தில் செதுக்கப்பட்ட குரான் இந்தோனேசியாவின் தெற்கு சுமத்ரா மாகாணத்தின் தலைநகரான பலம்பாங்கில் உள்ளது. அல் குரான் அல் அக்பர் உலகின் மிகப்பெரிய மர செதுக்குதல் அளவுகளில் ஒன்றாகும். இது பாலம்பாங்கின் காண்டஸ் பகுதியான ஜலான் முகமது அமீனில் அமைந்துள்ளது. உலகின் மிகப்பெரிய மரம் செதுக்கப்பட்ட குரான் என்று அழைக்கப்படும் இது டெம்பேசு மரத்திலிருந்து தயாரிக்கப்பட்டது. அதன் படைப்பாளரான சோஃப்வாட்டில்லா மொக்சைப் 9 ஆண்டுகளில் 30 குரானிய ஜூஸ் புனித புத்தகத்தின் பாரம்பரிய பிரிவுகள் வடிவத்தில் தயாரிப்பை முடித்ததாக கூறியுள்ளார். அதிவிசேடமாக உற்பத்திக்கு பல பெரிய நன்கொடையாளர்களிடமிருந்து தனியார் நன்கொடைகள் கிடைத்தன. ஷோஃபாட்டில்லா ஒரு பெரிய குரானை உருவாக்கும் யோசனை 2000 ஆண்டில் வந்தது. பலேம்பாங்கின் பெரிய மசூதியில் கையெழுத்து படிப்பை படித்தபோது அவர் கண்ட ஒரு கனவில் இருந்தது. ஒரு வருடம் கழித்து சூரா அல் ஃபாத்திஹாவை கொண்ட அதன் முதல் பக்கத்தை உருவாக்கத் தொடங்கினார். அவற்றை மரத்தில் செதுக்குவதற்கு முன்பு சோஃப்வத்திலா வசனங்களை அட்டை பெட்டியில் எழுதினார். அதன் பிறகு அவர் முஸ்லிம் நிபுணர்களிடமிருந்து ஒப்புதல் கோரினார். பின்னர் வசனங்களின் நகல்களை தடமறியும் காகிதத்துடன் செய்தார். குரானின் ஒரு பக்கத்தை செய்ய ஒரு மாதமானது. செதுக்குதல் செயல்முறை மிக நீண்ட நேரம் எடுத்தது என்று அவர் விளக்கினார். தெற்கு சுமத்ராவில் செதுக்குதல் அல்லது தளபாடங்கள் ஆகியவற்றிற்கான மூலப்பொருளாக வலுவான, நீடித்த மற்றும் மிகவும் பிரபலமானதாக இருப்பதால் அவர் டெம்பேசு மரத்தை எடுத்தார். பிரம்மாண்டமான குரானை கொண்ட 5 அடுக்கு கட்டமைப்பை பலெம்பாங்கின் அல் இஹ்சானியா காண்டஸ் உறைவிட பள்ளியில் காணலாம். இது சோஃபத்திலாவின் நம்பிக்கையின் வேலையை காட்டும் ஒரு அருங்காட்சியகத்தின் இல்லமாகும். 2011ஆம் ஆண்டில் அப்போதைய இந்தோனேசிய ஜனாதிபதி சுசிலோ பாம்பாங் யுடோயோனா இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பின் உறுப்பு நாடுகளில் நாடாளுமன்ற சங்கத்தின் பிரதிநிதிகளுடன் அல் குரான் அல் அக்பர் அருங்காட்சியகத்துடன் மாபெரும் மரக்குரானை திறந்து வைத்தார்.